அண்ணா அனலட்சுமி சரியாய் சரி, நீ மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு உட்காந்து கிடக்க. நான் சொன்ன மாதிரி பையில துணிமணியில எடுத்து வச்சுக்கிட்டுல.
அப்பவே எடுத்து வச்சிட்டீங்க.
சரி சரி, இதுதான் நல்ல சந்தர்ப்பம் பாத்துக்க. நம்ம மவன மருமகளா நல்லா படுத்து வாங்கிட்டு கிடக்காங்க. நாம இந்நேரத்துக்கு வீட்டை விட்டு வெளியே போனோம்னா அவங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வராது. சரியா? என்ன போலாம்ல?
எனக்கு இது என் வீடு என் வீடுன்னு சொல்லிட்டு கிடக்கு. ஆனா இப்ப இந்த வீட்டை விட்டு போகாத போட்டு நினைக்கும் போது மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. வீட்டை விட்டு போறதுக்கே எனக்கு மனசு வர மாட்டேங்குது பாத்துக்கிடுங்க.
திருடி பண்ண சொல்றேன். சொந்த வீட்டை விட்டுட்டு இப்படி தெருவுல போய் நிற்கும் போது அந்த வேதனை இருக்கே, அது வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நாம இந்த வீட்டுல இருந்தோம்னா நம்ம பிள்ளைக்கும் மருமகளுக்கும் தான் பாரமா கிடப்போம். நம்மளால அவங்களுக்குதே கடன் மேல கடன், கஷ்டத்து மேல கஷ்டது. நாளைக்கே ஒருவேளை நம்ம உடம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து படுத்த படுக்கை ஆயிட்டுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறமாட்டிக்கு பூரா மருத்துவ செலவோ அவங்க தான் பார்க்கணும். நம்ம மாமன் என்ன கோடி கோடியாவா சம்பாதிச்சு கூட்டிட்டு கிடக்கான்னு சொல்லி பார்ப்போம். எங்க எங்கன்னு கடனை உடனே வாங்கி நம்ம உசிரியும் காப்பாத்தி விட்டுருவான். எனக்கு தெரியும், என் மாமன் அப்படியே நம்மள ஒண்ணும் விட்டுட மாட்டான். கஷ்டம்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு காசு ரெடி பண்ணி அந்த கஷ்டத்தை நம்ம விடுவிச்சிருவான். அது எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்க. இருந்தாலும் அவனுக்கு நாம கஷ்டத்தை கொடுக்க கூடாது பாத்துக்க. அதுக்காக தானே இப்ப நாம இந்த வீட்டை விட்டு கிளம்பி போலான்னு சொல்லியிருக்க. இந்த வீட்டை விட்டு நாம வெளியே போலாம்னு சொன்னது நீதான். இப்ப நீயே உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கியே. இப்ப உனக்கு இந்த வீட்டை விட்டு போகணுமா இல்ல இங்கே இருக்கணுமா சொல்லு.
வேண்டாமுங்க, போயிடலாம். என் பையனை விட்டு நம்ம தூரமா போயிடலாம். இது தானே அவங்களும் எதிர்பார்த்தாங்க. சம்மந்தி அம்மா பேசுற பேச்சு இல்ல எனக்கு மூச்சியே நின்று போச்சு பாத்துக்கிடுங்க. என்னமோ அவங்க வீட்டு நகை பணத்தெல்லாம் நம்ம ஆடிய போட்டு திங்கிற மாதிரி அந்த அம்மா அவ்வளவு பேச்சு பேசுது. இதுக்கு முன்னாடி இருந்த அனலட்சுமி இருந்திருந்தா அருவாளை எடுத்துக்கிட்டு அப்படியே வெட்டி போட்டிருப்பேன் எனக்கு வர கோவத்துக்கு. ஆனா இப்போ நான் அப்படி இல்லை, மாறிட்டேங்க, மாறிட்டேன், திருந்திட்டேங்க, திருந்திட்டேன்.
தெரியுது, நீ வீட்டை விட்டு வெளியே போலான்னு சொன்னியே, அப்பவே நீ திருந்திட்டேன்னு நான் வந்து புரிஞ்சுக்கிட்ட பாத்துக்க. நம்ம பையனுக்கு நம்மளால எந்த ஒரு பாரமும் வரக்கூடாதுன்னு நீ சொன்ன பத்தியா, அப்பவே நீ மாறிட்டேன்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பாருடி, நீ அழுகுறதுனால இங்க ஏதாச்சும் ஆக போதா சொல்லு பாப்போம். விட்டா பொழுதா விடிஞ்சு போகணும், அப்புறம் பிள்ளைகளை எந்திரிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீட்டை விட்டு புறப்பட்டு போறதே நல்லது. பொட்டு படிக்க எடுத்துக்கிட்டு நாம இங்கிருந்து போயிடுவோம். யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் வேணாம். வயசான காலத்துல நம்மள வச்சுக்கிட்டு அவங்களும் கஷ்டப்பட வேணாம். சின்ன சிரிச்சுக்க சந்தோஷமா பேரன் பேத்தின்னு சந்தோஷமா இருக்கட்டும். என்ன இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு பேரனோ பேத்தியோ பொறுக்க போறான். அவனை கண்ணால பார்த்து கையால தூக்கி சந்தோஷப்படுறதுக்கு கொடுத்து வைக்கலையே, அது நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. என் மகனுக்கும் மருமகளுக்கும் நல்லபடியா பிள்ளை பிறக்கணும்னு வேண்டாத சாமி இல்ல, போகாத கோயில் இல்ல, எல்லாத்தையும் பண்ணி இப்ப அவங்களுக்கு குழந்தை பொறுக்க போற நேரத்துல அவங்க கூட இருக்க முடியலையான்னு நினைக்கும் போதுதான் வருத்தமா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், அது போதும்.
சரியா சொன்னீங்க. சரி வாங்க நம்ம போயிடுவோம். நம்ம போனதுக்கு அப்புறமாச்சு அவங்க சந்தோஷமா இருக்கட்டும்.
இங்க பாருட்டி அனலட்சுமி, கல்யாணம் ஆன புதுசுல உன் கையை பிடிச்சிக்கிட்டு இந்த வீட்டு உள்ள கால் எடுத்து வச்சு நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாப்புல வந்தோம். இப்போ அதே மாதிரி ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு ஒன்னா சேர்ந்தாப்புல இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறோம். என்ன வித்தியாசம் சொல்லு பாப்போம்? ஒரு வித்தியாசமும் இல்ல. வீடு நாடுன்னு எது வேணாலும் மாறலாம், ஆனா நம்ம உறவு மாறாது. உனக்காண்டி நான் இருக்கேன், எனக்காண்டி நீ இருக்க.
சரியா சொன்னீங்க. ஏன் மன்னவர் நீங்க எனக்காக இருக்கும்போது நான் இதுக்காக வருத்தப்பட போறீங்க? வாங்க சந்தோஷமா போவோம். ஆமா நம்ம இப்ப எங்க போறோம்?
அது அது இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு, இல்லாதவங்களுக்கு பல நாடு.
என்னங்க என்ன இப்படி சொல்றீங்க? எங்க போறோம்னே தெரியாம போறதா? போறது முக்கியம் இல்ல, கை செலவுக்கு காசு வேணும்ல. கண்டபடி கண்ட மேனிக்கு எப்படி சுத்த முடியா? காடு மேடெல்லாம் நடந்து போற அளவுக்கு என் கால்ல சக்தி கிடையாது பாத்துக்கங்க. வயசான காலத்துல நடக்க வச்சு எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன் இல்லல.
ஆமாண்டி, நீ பெரிய மகாராணி, உன்னைய பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போறாங்க. ஆள் எவ்வளவு பாரு, வாடி போவா. போற வழியில ஏதாச்சும் லாரி பஸ் டிராக்டர்னு வரும்ல, அப்படியே லிஃப்ட் கேட்டு போவோம். வா போவோம்.
என்னங்க மனசு ரொம்ப வலிக்குதுங்க, தவியா தவிக்குது பாத்துக்கிடுங்க. நான் இல்லாம என் பிள்ளை இருந்துருவானாங்க, என்னையெல்லாம் மறந்துருவானாங்க.
இங்க வாரடி, வெளியே போன முடிவு பண்ணிட்டா போய்கிட்டே கிடக்கணும். சும்மா எப்படி போற வழியெல்லாம் புலம்பிட்டு கிடக்க கூடாது. உன் பையன் மருமகளை நல்லா இருக்கணும்னா அதுக்கு நாம பேசாம பையன் தூக்கிட்டு இங்கிருந்து போறதா நல்லது. சும்மா கட்டியோ நம்மளால அவங்களுக்கு எந்த பாரமும் வேணாம். கஷ்டமோ நஷ்டமோ நம்ம கை கால் நல்லா தானே கிடக்கு. நாம ஒன்னும் போய் வெளியே பிச்சை எடுக்க போறது இல்லை. ஏதாவது ஒரு கடையிலயோ இல்ல ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம். 5-10 இருந்தா போதும். ஒரு இட்லி 2 இட்லி தின்னுபிட்டு வாய் முடிட்டு கிடப்போம். அவ்வளவு ஏன் இப்ப என்ன கோயில் குளம்னு இல்லாமலையா கிடக்கு? ஒவ்வொரு கோயில்ல எவ்வளவு பிரசாதம் தராங்க. ஏதாச்சும் வாங்கி தின்னுபிட்டு கோயிலேயே பெருக்கிற வேலை கூட்டுற வேலைன்னு ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு புண்ணியக்கு தேட வேண்டியதியா. அதை விட்டுட்டு சும்மா இப்படி புலம்பிட்டு கிடக்காத. இன்னொரு முறை புலம்புன்னு வச்சுக்க, அப்புறம் மாட்டிக்க நான் நேரா போயிடுவோம் பாத்துக்க. என் கூட வரையா மாட்டியா?
வரேங்க, வாங்க போவோம். ஆசை ஆசையா வாழ்ந்த வீடு இன்னும் 50-60 வருஷத்துக்கு இந்த வீட்டுல நல்லா சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சேன். அதுக்குள்ளார வெளியே போற மாதிரி ஆகி போச்சே.
என்னது இது, இங்கேயும் ஆளைய காணோம். அத்தே, அங்கிள் எங்க போனாங்கன்னு தெரியலையே. அத்தே, அத்தே, என்னங்க அத்தையும் மாமாவையும் பாத்தீங்க? இல்லையே, நான் இப்பதானே எந்திரிச்சு வரேன். ஏன் என்னாச்சு சின்ன பொண்ணு? இல்லையே, நேத்திக்கு அவங்க சரியாவே சாப்பிடலையா, ராத்திரியும் சாப்பிடாம படுத்துட்டாங்க. சரி அதான் அவங்களுக்காண்டி குடிக்கிறதுக்கு காப்பியை போட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனா அவங்க ரூம்லயே ஆளை காணோம், ஆள்லயே ஆளை காணோம், அக்கம் பக்கத்துலயே தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே ஆளை காணோம். அதே நீங்க பாத்தீங்களான்னு கேட்கலான்னு கேட்டேன். என்னது, எங்க தேடி ஆளை காணோமா? அப்படி இல்ல, அவங்க எங்கேயும் போக மாட்டாங்களே. கடைக்கு சாமான் வாங்க கூட நான் தான் போயிருக்கேன். ஒண்ணு எங்க அப்பா போவாரு, இல்ல எங்க அம்மா எங்கேயாச்சும் போவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல எங்கேயும் போக மாட்டாங்களே சின்ன பொண்ணு. எதுக்கும் ஒரு முறை நல்லா தேடி பாரு. ஐயோ இல்லைங்க, நான் எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டேன். பக்கத்து வீட்டு விமலா அக்கா கிட்ட கூட கேட்டு பார்த்துட்டேன், அவங்க வீட்டுக்கு வந்தாங்களான்னு. அவங்க கூட வரல, காலையில இருந்து ஆளை பார்க்கலன்னு சொன்னாங்களே.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? இரு, என்ன நீ சொல்றதுல பார்த்து எனக்கு பயமா இருக்கு. எதுக்கும் நான் அவங்க ரூமை போய் தேடி பார்த்துட்டு வரேன்.
எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஐயோ என்னங்க, என்னாச்சுங்க, என்னாச்சு?
எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. எங்க அப்பாவும் அம்மாவும் இந்த வீட்டை விட்டு எங்கேயோ போய் ஆயிட்டாங்க. திரும்ப அவங்க இந்த வீட்டுக்கு வரமாட்டாங்க. அவங்க எங்கேயோ காணாம போயிட்டாங்களே.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இத பாரு, அவங்க கைப்பட எழுதுன லெட்டர் அவங்க ரூம்ல கடந்துச்சு, டேபிளுக்கு அடியில. இனிமேட்டு எங்களால உங்க வாழ்க்கையில யாருக்கும் எந்த கஷ்டமும் வேண்டாம். நாங்க யாருக்கும் எந்த பாரமாவும் இருக்க விரும்பல. எங்க பாதையை பார்த்துக்கிட்டு நாங்க புறப்படுறோம். நீங்க உங்க வாழ்க்கை பயணத்தை தொடருங்கன்னு சொல்லி எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. கடைசி காலத்துல பெற்றவங்களை கூட வச்சுக்கிட்டு கஞ்சி ஊத்த முடியாத பாவி ஆயிட்டனே, பாவி ஆயிட்டனே. இது வரைக்கும் ஒரு பிள்ளையா எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு பொறுப்பா ஒரு வேலையில செஞ்சது கிடையாது. அவங்கள கூட இருந்து பாத்துக்கிறது கிடையாது. இப்போ கடைசியில இப்படி பண்ணி போட்டாங்களே, நான் என்ன செய்வேன்?
என்ன சொல்றீங்க? என்னால சத்தியமா நம்ப முடியல. அழுவாதீங்க.
அழுவாம உட்காந்து சிரிக்க சொல்றியா? எல்லாத்துக்கும் காரணம் உன் ஆட்சிதான். அவங்க பேசின பேச்சு கொஞ்சமா நெஞ்சுபா. இந்த பாரு, நீ கம்பளை கொண்டு போய் வித்தனா அது கூட்டிட்டு போய் இந்த மாதிரி கம்பளை மூட்டு கொடுப்பான்னு சொன்னா நான் ஏதாச்சும் கடன் வாங்கியாவது அந்த கம்பளை மூட்டு கொடுத்துருப்பல. அது விட்டுவிட்டு பெத்தவங்க பிள்ளைங்க கடன் அப்படி இப்படின்னு கண்டபடி பேசி எங்க அப்பா அம்மா மனசுல கஷ்டத்தை உண்டாக்கி இப்ப பாரு, அவங்க வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. இப்ப சந்தோஷம் தானே?
ஏங்க இப்படி பேசுறீங்க? ஆச்சி ஏதோ கோவத்துல பேசி பிடிச்சி.
அவங்க ஒன்னும் கோவத்துல பேசல, கொலை வெறியில பேசியிருக்காங்க. இந்த குடும்பத்தை பிரிக்கணும் தான் அவங்க எண்ணமே. ஏற்கனவே அவங்களெல்லாம் விட்டுட்டு உன்னை தனியா கூட்டிட்டு போய் தனி கொடுத்தணும் நடத்தணும் தானே அவங்க சவால் விட்டாங்க. இப்போ அது நடக்கணுன்றதுக்காண்டி தான் அவங்க இப்படி ஒரு வார்த்தையை விட்டுருக்காங்க. பாவம் எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் என்ன பாடுபட்டுக்கிட்டு கிடக்காங்களோ, எங்க போயிருக்காங்களோ தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் உன் ஆட்சி தாண்டி. அவங்க மட்டும் வாயை முடிக்கிட்டு அமைதியா இருந்தா இந்த பிரச்சனையா வந்திருக்காது. எங்க அம்மாவும் மனசு திருந்தி உன்னைய மருமகளை ஏத்துக்கிட்டாங்கல்ல. மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ற நேரத்துல என்னமா அவங்களோட மகளோட நகையை வித்துட்டேன்னு அவ்வளவு பேச்சு பேசுறாங்க. இனிமேட்டு எங்க அப்பா அம்மாவை நான் எங்கன்னு போய் தேடுவேன், எப்படி கூட்டிட்டு வருவேன்? அவங்க திருந்தி வரவே மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? ஆச்சி பேத்தியும் சேர்ந்துக்கிட்டு பேசி பேசி அவங்கள வெளியே அனுப்பிட்டீங்கல்ல, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? சந்தோஷம் தானே? 10 மாசம் சுமந்து பெத்தவ, 10 மாசம் சுமந்து பெத்தவனு எங்க அம்மா என்னைய பார்த்து அடிக்கடிக்கு சொல்லிட்டு கிடப்பாங்க. இப்போ நான் அவங்கள சுமக்கிறது பாரமா நினைச்சுக்கிட்டு என் பையன் சந்தோஷமா இருக்கணும்னு அவங்களே பொட்டி பொடி எடுத்துக்கிட்டு புறப்பட்டு போயிட்டாங்க.
எனக்கு நாம வேணா அவங்க காணும்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போமா?
அப்படின்னா முதல்ல போலீஸ் வந்து உன் ஆச்சி இதை புடிச்சிட்டு போ. ஏன்னா அவங்க பேசின பேச்சுக்கு தானே இவங்க கிளம்பி போயிருக்காங்க. இந்த பாரு, போலீஸ் கம்ப்ளைண்ட் வேணா, ஒண்ணு வேணாம். எங்க போனாங்களோ அவங்க நிம்மதியை தேடி போயிருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டுல தான் நிம்மதி இல்லையே. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க நிம்மதியை கெடுக்க வேணாம். அவங்க எங்க போயிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்கன்னு நானே கண்டுபிடிச்சுக்கிறேன். யாரோட உதவி எனக்கு தேவையில்லை.
எப்ப எது பேசினாலும் அப்படியே இப்படி இந்த அத்தை கல்வி ஆமா உமான்னு பேசி கிடக்கும். அப்படி இருக்கும்போது அவங்கள இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க. என்ன இது அதிசயமா இருக்கு, என்னால நம்பவே முடியலையே. இது உண்மையா பொய்யான்னு கூட தெரிய மாட்டேங்குது. லெட்டர் வேற எழுதி வச்சிருக்குதா இவர் சொல்றாரு. ஒருவேளை உண்மையிலேயே வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்களோ? இதுக்கெல்லாம் காரணம் ஆட்சி தான். அந்த ஆட்சியே.